வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோவில் வந்து தேம்பாவணி பற்றி தான் பார்க்க போகிறோம். தேம்பா கூட்டல் அணி அப்படின்னா வாடாத மாலை என்று பொருள். தேன் கூட்டல் பா கூட்டல் அணி அப்படின்னா தேன் போன்ற பாக்களை அணியாக உடைய நூல் என்று பொருள். நூலின் தலைவர் வந்து இயேசு பெருமானின் வளர்ப்பு தந்தையான சூசை மாமுனிவர். மொத்தம் 3 காண்டங்கள், 36 படலங்கள். பாடல்கள் வந்து 3615. ஒவ்வொரு காண்டத்திற்கும் 12 படலங்கள், மொத்தம் 36 படலங்கள். தேம்பாவணி வந்து வழிநூல் தான். கிபி 1665 ஸ்பானிய நாட்டில் வாழ்ந்த ஆயிரதமேரி என்ற பரிசுத்த கன்னி இயற்றிய தேவ மாதாவின் வரலாறு என்ற நூலை தழுவி தான் இந்த நூல் இயற்றப்பட்டிருக்கு. அதனால் இது வந்து வழிநூல் தான். ஆசிரியர் வீரமாமுனிவர். காலம் 1680லேருந்து 1747 வரைக்கும். இவருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கான்ஸ்டான்டின் ஜோசப் பெஸ்கி. இவருடைய ஊர் வந்து இத்தாலி. அறிந்த மொழிகள் வந்து இத்தாலியம், லத்தீன், கிரேக்கம், எபிரேயம், தமிழ், தெலுங்கு, சமஸ்கிருதம். இவருக்கு வந்து தமிழ் கற்பித்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரை சுப்ரதீப கவிராயர் தான். ஞான உபதேசம், பரமார்த்த குருகதை, சதுரகராதி, திருக்காவலூர் கலம்பகம், தொன்னூல் விளக்கம், கித்தேரி அம்மாள் அம்மானை, வேதியர் ஒழுக்கம், செந்தமிழ் இலக்கணம், கொடுந்தமிழ் இலக்கணம் போன்றவை இவர் இயற்றிய நூல்கள். இவருக்கு வந்து இஸ்மத் சன்னியாசி என்ற பட்டத்தை வழங்கியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்தா சாஹிப் தான். இதன் பொருள் தூய துறவி என்பது. இந்த நூலின் காப்பிய தலைவனான வளன் என்னும் சூசை மாமுனிவர் தாவீது மன்னனின் அரச மரபில் தோன்றிய வரலாற்றை இந்த நூல் வந்து உரைக்கிறது. யோசேப்பு என்றும் சூசை என்றும் ஒலிபெயர்க்கப்பட்ட ஜோசப் என்னும் பெயரை வீரமாமுனிவர் வளன் என்று தமிழ் படுத்தியிருக்காரு. வளங்களை வளர செய்பவன் என்று பொருள். எபிரேய மொழியில் சூசை என்ற பெயர் வழங்கப்படுகிறது. இதன் நேரிய மொழிபெயர்ப்பாகவே வளன் என்ற பெயரை வீரமாமுனிவர் வந்து இட்டு வழங்கியுள்ளார். நன்றி.